இந்த அன்னைக்கு எதுக்கு ஓடுற? மீன் குழம்புன்னு சொல்லி வந்துட்டியா? வாசனை பிடிச்சி. ஆ ஓ, மீன் குழம்பு மீன் வேணுமா உனக்கு? ஆ, என்ன வேணும்? மீன் வேணுமா? எங்களுக்கே பத்தாது. என்ன போ வெளியே, வெளியே போ. ஒரு நாள் இப்படி வந்ததே இல்லையே. உனக்கு கூட மீன் வாசனை தூக்கி அடிச்சிருச்சா? இங்கே பாரு, போஸ் கொடு, ஒரு போஸ். போ வெளியே போ, வெளியே போ. போ வெளியே. ஐ போ வெளியே. மீன் குழம்புன்னு வீட்டை வீட்டை சுற்றி வெளியே போக மாட்டேங்குது பாருங்க. போ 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 போ, ஓடு ஓடு.